என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு பதிவு சிவசித்தாந்த பதிப்பகம். அதாவது பஞ்சபக்ஷியில் சிவசித்தாந்தம் பதிப்பகத்தில் நான் சில நூல்களை எழுதிட்டு வர்றேன். இந்த நூல்களிலிருந்து உங்களுக்கு ஒரு சிறிய விளக்கங்கள். இப்போ காலையில் எந்திரிச்ச உடனேயும் நம்ம என்ன செய்வோம்னா, முதல் வேலையாக ஒரு மனிதனாகப்பட்டவர்களுக்கு தூக்கம் என்பது மிகவும் அவசியம். இந்த தூக்கம் இல்லை அப்படின்னா பல நோய்கள், மனசு சரியாக இருக்காது, ஜீரணம் ஆகாது, உடல் இருக்கக்கூடிய பஞ்சபூத தன்மையில் ஏதாவது ஒரு தன்மை வந்து குறைஞ்சிரும். இதனால் தலை சுத்தல், வாமிட்டு இதெல்லாம் வரும். அப்போ தூக்கங்கிறது வந்து ஒன்று மன உளைச்சல் ஆனால் தூக்கம் வராது, அல்லது உடல் உள்ள ஏதாவது ஒரு இடத்துல வலி இருந்துச்சுன்னா தூக்கம் வராது. இப்படி பலதரப்பட்ட ஒரு விஷயங்கள் இருக்குது. சரி, அந்த தூக்கம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனேயும் உங்கள் கையை வந்து நல்லா தேய்ச்சிட்டு பார்க்க சொல்லுவாங்க, யாருடைய முகத்தில் முழிக்கிறது அப்படின்ட்டு. இது வந்து முன்னோர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த கையை தேய்ச்சி நம்ம பார்க்கும் பொழுது கையில் இருக்கக்கூடிய விரல்கள் நம்மளுக்கு எதை உணர்த்துதுன்னா, மனிதர்கள் பல பேர் பலவிதமாக இருப்பாங்க. இந்த விரல்கள் போல் அதை நம்ம கண்டுக்க கூடாது. உன் உள்ளங்கையிலும் உன்னுடைய உள் ஆன்மாவையும் சரி செய்யும் விதமாக உன்னுடைய உள்ளுள்ள தெய்வ சக்தியை நீ பாரு, லக்ஷ்மி கடாஜம் பெருகும் அப்படிங்கிறதையும், மேற்கு திசையை நோக்கி நகரும் பொழுது தூங்கி எந்திரிச்சோடனே மேற்கு பார்த்து நடக்கிறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை, நீங்கள் மேற்கு திசையை பார்த்து உட்கார்ந்து உங்களுடைய கையை உள்ளங்கையை பார்ப்பது இதை விட இன்னும் சிறப்பு. எந்திரிச்சோடனேயுமே உங்களுடைய காது அப்படிங்கிறீங்களா, இந்த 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 ஒரு இடம், இந்த ஒரு இடம், இந்த ரெண்டு இடத்தையும் ரொம்ப லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடணும். ஏன்னா அது இப்போ விநாயகருக்கு வந்து தோப்புக்கரம் போடுவாங்க இல்லைங்களா, தோப்புக்கரம் போடும்போது காதில் இருக்கக்கூடிய நரம்புகள் உங்களுடைய தலைக்கு போகிற பிளட் சர்க்குலேஷனை வந்து சரி செய்யும், சிந்தனைகள் சீரமைக்கும். அது மாதிரி நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனேயுமே இந்த பின்னாடி இருக்கக்கூடிய நரம்பு ப்ளஸ் காதுக்கு மேலே இருக்கக்கூடிய நரம்பு ரெண்டுமே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடணும். இது வந்து உங்களுக்கு ஒரு உடம்பை வந்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு விஷயம்.